Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல, சாரி. இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா, பசங்களுக்கு வந்து ரொம்ப குயிக்கான ஒரு சின்ன ஸ்நாக் மாதிரி செஞ்சு தர போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ஆப்பிள், ஒரு எக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொக்கோ பவுடர் போதும். அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா என்னால் கண்டினியூ பண்ண முடியல. நாளையிலேருந்து வந்து நான் ஈவினிங் ரொட்டீன் அந்த வாக்கிங் போகிறத அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் மோர் திங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வர வர பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருது, வீடியோவை நீங்கள் இப்படி இம்ப்ரூவ் பண்ணுங்கள் அந்த மாதிரி. So I am so happy, keep supporting me. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரதர் வந்து சொல்லியிருந்தார், என்னோட ஒரு வீடியோ பார்த்துட்டு, இந்த மாதிரி லோட்டஸ் அப்படின்ற ஒரு கடையில் வந்து நம்ம பொருட்கள் எல்லாம் கிடைக்கும், அங்கே போய் பாருங்கள் சிஸ்டர் சொல்லிட்டு. Thank you brother. நான் கண்டிப்பாக வந்து போய் என்னம்மா சொல்கிற சொன்னேன், கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸும் தேவைப்படுது.
Ma, Ma, you forgot to say that.
கண்டிப்பாக வந்து நான் அந்த லோட்டஸ் கடைக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு சொல்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you brother. So keep supporting me. And இதுக்கப்புறம் என்ன கண்டென்ட் போடுறதுன்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க, இங்கே சேலரி இதெல்லாம் எவ்வளோ சிங்கப்பூர் கம்பேர் பண்ணி. சூன் ஒரு ரெண்டு மூணு நாளில் நான் அதை அப்லோட் பண்ணிடுறேன். கண்டினியூஸாக பாருங்கள். ரெண்டு நாள் கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருந்துச்சு, அதனால தான் வீடியோ எதுவும் போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து அட்லீஸ்ட் ஒரு குட்டி ஸ்நாக் மாதிரி பண்ணுறதாவது போடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நானும் ஏட்ரியனும் தான் வந்து இந்த ரெசிபி வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணதில்லை, என்னோடய ஹஸ்பண்ட் தான் சொல்லிட்டு இருந்தாங்க இதை ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லிட்டு. ஒரு ஆப்பிள், ஒரு எக்கு, அப்புறம் ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுடர் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனால் பட் இந்த மூணு இருந்தாலே போதும். நம்ம வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துட்டோம்னா ரெடி ஆயிரும், நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் பண்ண போகிறோம். எடி நீ கட் பண்ணுறியா நான் கட் பண்ணுவேன்?
I cut.
இரு இரு அம்மா இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்றேன். கையிடுமா, கையிடு கையிடு. ஓகே. அப்புறம் ஏட்ரியன் ஏதாவது இன்ட்ரெஸ்டானது சொல்லு. நெக்ஸ்ட் மந்த் எங்கம்மா போகிறீங்க நீங்கள் ஸ்கூலில்? ஏட்ரியன் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுலேருந்தே அவனுக்கு அங்கே சிங்கப்பூரில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணதில் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தான் எல்லாத்தையும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவன் அடாப்ட் ஆகிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கம்மா போகிறீங்க நீங்கள் ஸ்கூல்லேருந்து?
South Island. South Island.
South Island வந்து போகிறாங்க. ஸோ ஃபெரியில் போக போகிறானா. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு அந்த நாளுக்காக. அம்மா இதெல்லாம் எடுத்துரு. இது வந்து ரஃப்பாக நம்ம வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு எடுக்காதம்மா, கையெடு கையெடு.
இது வந்து தோல் எடுத்துட்டும் நம்ம செய்யலாம். நான் வந்து தோலோடவே ஆட் பண்ணுறேன். இது வந்து ஃபைவ் மினிட்ஸில் ஆகிடும்னு சொல்லியாச்சு. இதை மிக்ஸ் பண்ணுறது பேக்கிங் டைம் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் பேக் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு சொல்கிறேன். அவ்வளோதான். ஒரு ஆப்பிள். ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு. ஓகே, ஸோ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கோகோ பவுடர்.
Can I
இருமா, இது உனக்கு எடுக்க தெரியாது, அம்மா போடுறேன். ஒரு ஸ்பூன் போதும், ஒரு ஸ்பூன். ஓகே, ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் ம் சரி போடு, கொஞ்சமாக போடணும்.
can I put some like like a drop?
Okay, ம் கொஞ்சமாக போடுங்க போடுங்க போடுங்க, நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக.
G.
சீக்கிரம்
Hmm, enough.
சீக்கிரம்.
Enough.
ஆ ஆ ஆ S போதும். ஓகே, இப்போது இது கூட நான் ஒரு ஸ்பூன் சுகர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஏன்னா ஒரு ஸ்பூன் சுகர். ஓகே, இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். இதை க்ளோஸ் பண்ணிடுமா, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நாளாக இந்த ட்ரை பண்ணணும்னு எனக்கு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, இன்னைக்கு பண்ணிடுவோம். என்னடா இது? ஓகே,
Can I pour? Can I pour? I pour.
குட்டி ஆ நீங்கள் போடுறீங்களா?
I pour.
சரி, நான் இதை open பண்ணுறேன்.
Yes, I pour.
ம்
Ah.
போடுமா,
Ooh, but uh, why does it look like that?
போடுங்க போடுங்க,
What?
மெதுவா மெதுவா மெதுவா.
Hey, I can.
Oh, I just licked it.
Okay, இதை வந்து டபுள் டேப் பண்ணிட்டு இப்போ இது மட்டும் சக்ஸஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து பெரிய பேக்கிங் பேனில் நிறைய வைப்போம். ஓகே, இது வந்து ஒரு ஆப்பிள் தான் வாரு. ஓகே, இப்போ வந்து இப்போ அவன் சுவிட்ச் ஆன் பண்ணுமா? ஓகே, டைம் செட் பண்ணிடலாம். உள்ள க்ளோஸரை கொண்டு வாயே. இது ஆறட்டும் நான் வச்சுருந்தேன். ஏட்ரின் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து எடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டாரு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆல்ரெடி அவன் டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிட்டராக இருக்குன்னு சொன்னான். பட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் நான். அம்மு, நீ டேஸ்ட் பண்ணிட்டு தானே ஆல்ரெடி, வேணுமா? ஓகே, இது வந்து கேக் மாதிரி எடுக்க முடியல, பட் ஒரு ப்ரௌனி மாதிரி இருக்குது. இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே நல்லா இருக்கு. ஆக்சுவலி மைதாலாம் எதுவுமே போடாமல் வெறும் ஆப்பிள், ஒரு எக்கு, அதுக்கப்புறமா கொக்கோ பவுடர். என்ன கேட்டிங்கன்னா கொக்கோ பவுடர் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். என்னம்மா, கொக்கோ பவுடர் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும்னா கொஞ்சம் நம்ம சாக்லேட் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். மெல்டட் சாக்லேட்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆப்பிள், எக்கு, அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் நிஜமாலுமே மஸ்ட்டு ட்ரை. இது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நான் பெரிய குவான்டிட்டி வந்து செஞ்சு பசங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் இது செய்யறதுக்கு. ஐ மீன் இந்த மிக்சர் செய்யறதுக்கு பேக் பண்ணி பேக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. என்னம்மா வேணுமா?
Yeah.
ஆ, இரு வரேன் இரு வரேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். கண்டிப்பாக வீக்கெண்ட்ஸ் வந்து கண்டென்ட் வீடியோ போடுறேன். வீக் டேஸ் வந்து கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்கிறதுனால தொடர்ந்து போட முடியல. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நல்ல கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா வருது. So I am really happy. Keep supporting. Thank you.